யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. திருவில்லிபுத்தூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த இணையவழி பயன்பாட்டை கண்டித்து இந்த நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பை நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வழங்க வந்திருக்கிறது. எல்லாருமே இப்ப எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் இணையவழி பயன்பாடு என்ன சிக்கல் இருக்குது என்ன அப்படின்னு தெரியும். இதுல என்னன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்களும் இப்ப இதை எங்க எங்க முதல்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் முதல்ல அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு மருந்து இருக்குல்ல, மெடிக்கல் ஃபீல்டு மருத்துவ துறையில பாத்தீங்கன்னா ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா மனுஷனுக்கு முதல்ல போட மாட்டாங்க, எலிக்கு போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா சோதனை பண்ணணும். இப்ப சோதனை எலிதான் தமிழ்நாடு வழக்கறிஞர்களும் கேரளா வழக்கறிஞர் சங்கம் பொதுமக்களும் இந்த ரெண்டு மாநிலத்திலும் இப்ப சோதனை பாக்குறாங்க. இவங்க சரியா இருக்குமா, இவங்க சரிப்பட்டு வருவாங்களா, இல்ல ஒரு அமைங்கிறாங்களா, ஒத்துருவாங்களா அப்படின்னு. இப்ப நம்மளுமே அப்படி இணங்கி போயிருமோ அப்படிங்கிற ஒரு சிக்கல் வரும்னு எனக்கே இங்க வந்தவொடனே அப்படிதான் தோணுச்சு. நீதிபதிக்கு எப்படிங்க இங்க உள்ள வழி தெரியும்? இப்பெல்லாம் நேர பேர் எழுதி நீதிபதி ஆயிடுறாங்க. முன்னாடி மாதிரி வழக்கறிஞரா இருக்கணும், பணிபுரியணும், கட்டாய பணியெல்லாம் கிடையாது. நேரடியா போற நீதிபதிக்கு அவங்க இருந்து சட்டம் போறதுங்கிற பாதிக்கப்பட்ட மக்களோட வழியே தெரியாது. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு உள்ள நீதிமன்றத்துக்குள்ள இணையவழி பயன்பாடுன்னு சொல்றான். என்ன வச்சிருக்காங்க? ஒன்லி பிஎஸ்என்எல் வச்சிருக்கான். பிஎஸ்என்எல் 3G போய்கிட்டு இருக்கு. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா அம்பாசிடர் கார் தான் இந்த 3G. இப்ப ரோட்ல பாத்தீங்கன்னா BMW ஆடி ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் 5G 7G சோத்துக்கு கஞ்சி இருக்கோ இல்லையோ சாப்பிடுறதுக்கு 5G 7G வச்சுக்கிட்டு இருக்கான் அத்தனை பேரும் செல்போன்ல. இன்னும் 3G வச்சுக்கிட்டு அவன் பிஎஸ்என்எல் வச்சுக்கிட்டு அவன் இணையதளத்தை பயன்படுத்திட்டு இருந்தா எல்லோரும் போய் ஒரு ஆப்ப, இப்ப இ கேந்திரான்னு ஒரு ஆப்பு, அந்த இ கேந்திரா தான் நீங்க வந்து வழக்கறிஞர்லாம் போய் அதை உள்ள அந்த ஆப்பை ஓபன் பண்ணி நீங்க எல்லாத்தையும் பதிவேற்றம் பண்ணணும். அப்படி பதிவேற்றம் பண்ணும்போது என்ன நடக்குது? ரேஷன் கடையில பொதுமக்கள் வரிசையில் நிக்கிற மாதிரி காலையில வழக்கறிஞர் சீனியர் ஜூனியர் வித்தியாசம் இல்லாம நிக்க வேண்டியிருக்குது. அதே போல நீங்க யோசிச்சு பாருங்க, 10 மணிக்குள்ள இங்க இருக்கக்கூடிய உள்ள அந்த கேந்திரா ஓபன் பண்ற எத்தனை மணிக்கு வந்து நிப்பாங்க? அந்த அரை உள்ள வேலை செய்யக்கூடிய அந்த அரசு ஊழியர் எத்தனை மணிக்கு வந்து நிப்பாங்க? இல்ல இந்த இ பைலிங் இந்த இணையதள பயன்பாடாவது அந்த அரசு ஊழியர்களுக்காக கற்பிக்கப்பட்டிருக்கிறதா கிடையாது. அரசு ஊழியர்களுக்கே அது தெரியல. அப்ப நாம கொடுக்கறத அவங்க ஏத்தி சரி பார்த்து, நம்ம ஏத்துறத அவங்க சரி பார்க்கிற அளவுக்காவது அவங்க இருக்கிறாங்கன்னா அதுவும் தெரியல. சரி, நம்ம இப்ப ஏத்திட்டோமே, இணையவழி பயன்பாட ஒத்துக்கிட்டோம், சரி எல்லாரும் ஏத்தியாச்சு உள்ள போகணும்னு வச்சுக்கிறோம். அப்புறம் எதுக்கு கையில மேனுவலா ஒரு இது கேக்குறாங்க? உள்ள இணையதளத்துல ஏத்துனதுக்கு அப்புறமா மேனுவலா ஒரு காப்பி கொடுங்க, நீங்க கைப்பட இருந்து ஒரு காப்பி கொடுங்க அப்படின்னா அதுக்கு என்ன அவசியம் வருதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க முதல்ல இந்த அரசு வருமுன் காப்போம். நாம ஒரு திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் முதல்ல புரிஞ்சிருக்கணும், இதுல என்ன பயண சிக்கல் இருக்குது, பயன்பாட்டு சிக்கல் இருக்குது. இப்ப கூட SIR ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். SIR கொண்டு வருகிற போது ஒரு தேதி அறிவிச்சாங்க, போன இந்த மாசம் 4ஆம் தேதியோட. அப்புறம் பார்த்தா அது முடியல, ஏன்னா சிக்கல். அப்புறம் ஒரு 10 நாள் தள்ளி வச்சுக்கிறோம் நாங்க, ஒண்ணும் முடியல, ஒரு 2 நாள் தள்ளி வச்சுக்கிறோம் நாங்க. அப்ப என்னன்னா, நம்மள கொண்டு வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு முடியுமா முடியுமா முடியுமான்னு பார்த்து பார்த்து மக்களை சிரமப்படுத்தி சிரமப்படுத்தி நாட்களை தள்ளி கொண்டு வருவத முதலே இதுல என்னென்ன சிக்கல் இருக்கு. வழக்கறிஞர் சங்கத்தை கூப்பிடு. தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் வழக்கறிஞர் சங்கம் இருக்குல்ல, தமிழ்நாடு பார் கவுன்சில் இருக்குல்ல, பாண்டிச்சேரி பார் கவுன்சில் இருக்குல்ல, ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு தெரியாதா? வழக்கறிஞர் சங்கம் ஒண்ணு இருக்கிறது தெரியாதா? அவங்களை கூட்டி இந்த மாதிரி இணையவழி பயன்பாட்டை கொண்டு வர போகிறோம், இந்த இணையவழி பயன்பாடு இப்படி இருக்கும் அப்படின்னா வழக்கறிஞர் கேட்பான், நாங்க இருப்போம், உங்க ஆளு இருப்பாங்களான்னு கேட்பாங்கல்ல. உள்ள இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பணியாளர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா, அதை வந்து பயன்படுத்த தெரியுமான்னு கேட்கணும்ல. இல்ல வேண்டாம், இப்படி நம்மளும் ஏத்தி அது ஒரு மேனுவலா கொடுக்குறது. நான் என்ன சொல்றேன், நம்ம கொடுத்துருவோம், உங்க அதிகாரிகளை வச்சே ஏத்துங்க, உங்க வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை வச்சே ஏத்துங்க. இப்ப நான் ஒரு பொதுமக்கள், ஒரு அரசியல்வாதி, ஒரு பப்ளிக் சர்வீஸா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எனக்கே ஒரு வழக்கு இந்த நீதிமன்றத்துல ஓடுது, என் வழக்கறிஞர் பாக்குறாரு. திடீர்னு ஒரு 10 மணிக்கு நான் வந்துட்டு இருக்கும்போது என் வண்டியோ இல்ல நான் வந்துட்டு இருந்த வண்டி போத்தாயிடுச்சு, இல்ல எனக்கு ஒரு சூழல் அங்க ஒரு கட்சிக்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, நாங்க போனோம், ஆனா மனு போட்டுருங்க அப்படின்னு சொல்றேன். நான் 10 மணிக்கு சொன்னா இல்ல 9:30 சொன்னா என் வழக்கறிஞர் மனு போட முடியுமா? இப்ப உள்ள சூழல் அந்த மனு போட முடியுமா? அப்ப நாளைக்கு எனக்கு ரிமாண்ட் பண்ணதுக்கு பெட்டிதானே போவா? என் நீதிபதிக்கு தெரியாதா? இத்தனை ஆழம் இருக்கிற இந்த இப்ப வளர்ச்சினா என்ன? டெக்னாலஜி எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம வளர்ச்சியை ஒத்துக்கணும், வளர்ச்சி இல்லாம நம்ம முன்னேறவே முடியாது அப்படிம்பாங்க. வளர்ச்சினா என்ன? நாம இப்ப பயன்படுத்தக்கூடியதை நேரத்தை குறைத்து அந்த பயன்பாட்டை எளிமைப்படுத்துவதா வளர்ச்சியை விட அந்த பயன்பாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை குறைச்சு நட்டப்படுத்துறது வளர்ச்சி கிடையாது. நான் 9:30 சொன்னா கூட எனக்கு அந்த மனு போட முடியும், பரவாயில்ல நீங்க வீட்டுல இருங்க நாங்க போட்டு மனு போட முடியும் அப்படின்னு ஒரு முறை இருக்கிற போது அதே முறையை இந்த இ-ஃபைலிங்ல இணையவழி பயன்பாட்டுல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கணும்ல. அப்ப என்னன்னா, உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் அடிப்படையில இது வழக்கறிஞர் போராட்டம் மட்டுமே நான் பார்க்கல, பொதுமக்களுக்கான பிரச்சனையா பாக்குறேன். ஏன்னா வழக்கறிஞர் இன்னைக்கு நான் சொன்ன இந்த சங்கத்துல 400 பேர் தான், 400 வழக்கறிஞர் இங்க இருக்கிற 4 லட்சம் பேருக்கு வழக்கு பாக்குறாங்க. அப்ப 400 பேருக்கான போராட்டம் கிடையாது, 4 லட்சம் மக்களுக்கான போராட்டமாக தான் நான் பாக்குறேன். இதை உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கணக்கில் எடுக்கணும். வெறும் நீ வழக்கறிஞர், இது வழக்கறிஞர் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒவ்வொரு வழக்கையும் திறந்தா இங்க ஆஜராக எப்படி வந்து ஆஜராக முடியும்? ஒரு வழக்கை நீங்க ஒரே நாள்ல முடிக்கிறீங்களா? இல்ல ஒரே மாசத்துல முடிச்சிருவீங்க? நீதிபதி பதில் சொல்லுவாங்களா? அதுக்கு உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி பதில் சொல்லுவாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வழக்கு 10 ஆண்டு 15 ஆண்டு ஒண்ணு இல்லைங்க. ஒரு அரசியல் வழக்கு 15 வருஷம் நடத்தி நான் விடுதலை வந்திருக்கிறேன். வெறும் ஒரு அரசியல் வழக்கு எல்லாத்துக்கும் நான் வார வாரம் மனு நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, நான் வந்து ஆஜராகிட்டே இருக்க முடியுமா? அப்புறம் இங்க எதுக்கு வழக்கறிஞர் படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்க என்ன வேலை பத்தி பார்க்க போறாங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன ஒரு ஒரு திட்டம் ஒண்ணு கொடுக்குற, அதுல என்ன முரண்பாடு பார்க்கணும்ல.
ஒரு அந்த அண்ணா ஐயா சொல்லிட்டு போனாங்க சோமசுந்தரன், போய் வெளியில போய் ஏத்துனா அவங்க என்னமோ ரொம்ப கம்மியான இடத்த பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். 10 ரூபாயில ஏத்துற இடத்த கண்டுபிடிச்சாங்க. அப்படிதான் எல்லாரும் 10 ரூபாயில வாங்குறது இல்ல. ஒருவேளை அந்த மினிமமா சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை 15 20 வாங்கிட்டாங்கன்னா இப்ப சிவில் எல்லாம் ஒரு வழக்கு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் பாட்டை மூட்டை 20 வருஷத்துக்கு முன்னாடி சொத்தை நான் காப்பாத்துன்னு வந்து நின்னா என் பாட்டன், என் கொள்ளு பாட்டன், எங்க தாத்தா, எங்க அப்பா, அதுக்கப்புறம் நானு, அத்தனை ஒரு பட்டாண்டு கொடுத்து 300 பக்கத்தை நான் தூக்கிட்டு வரணும். அந்த 300 பக்கத்தை ஏத்துறதுக்கு என்ன நினைச்சு பாருங்களேன். சரி, அங்க இருக்குது, அங்க ஓபன் பண்ணி ஏத்திட்டான். அந்த 300 பக்கத்தை ஏத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எப்படி நீங்க வழக்கு நடத்தவா வழக்கறிஞர் அங்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டே இருக்க முடியுமா? சரி, மூத்த வழக்கறிஞரோட நிலைமை, அவங்களுக்கு கணினினா என்னன்னு தெரியாது. ஏன்னா அந்த காலத்துல அவங்க எழுத்துனா எவ்வளவு நேரம் எழுதுவாங்க, கணினி பயன்பாடு முடியாது. அப்ப மூத்த வழக்கறிஞர் என்ன பண்ணுவாங்க? சரி, இப்ப உள்ள இளைய வழக்கறிஞர்களை பார்ப்போமே, ஜூனியர்ஸே பார்ப்போமே, எல்லாரும் கிராமத்துல இருந்து வழக்கறிஞர் படிச்சு வந்திருக்கிறான். எத்தனை பேருக்கு அந்த கணினி வாய்ப்பு இருக்குது? வழக்கறிஞர் சேமநல ரீதியா ஏத்தம் போராடிட்டு இருக்கீங்க சங்கம். அப்புறம் எல்லாரும் ஒரு லேப்டாப்பும் கையில தூக்கிட்டு வர அளவுக்கு இருந்தா தான் இந்த வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா? இப்ப குமாஸ்தா வச்சு பாருங்க, பல வழக்குகள் என்ன பண்றோம், நீதிபதி இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜூனியரோ சீனியரோ குமாஸ்தா அனுப்பி போட்டுறியா நம்ம வந்துடுறோம். பைல் பண்ணதானே எல்லாம் எடுத்து கொடுக்குறோம். அவங்க தான் எடுத்து சரி பார்த்து கையெழுத்து பண்ணி அதை திருப்பி அனுப்பி அந்த மனு போய் சேர்ந்துருச்சான்னு பார்த்து எல்லாத்தையும் குமாஸ்தா பாக்குறாங்க. 10ஆம் வகுப்பு படிச்சவங்க இந்த நீதிபதி, மாவட்ட நீதி, மதுரையில் இருக்கிற நீதிபதிக்கு போய் தான் குமாஸ்தா அங்கீகரிக்கப்படுறாரு. குமாஸ்தாவுக்கு இணையவழி பயன்பாடை பத்தி என்ன தெரியும்? எல்லாரும் 10ஆ படிச்சா போதும்னா எப்படி அவங்களுக்கு இணையவழி பயன்பாடு தெரியும்? அப்ப இந்த நடைமுறை சிக்கல் இருக்குல்ல, இந்த நடைமுறை சிக்கல் இப்ப 1ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 18ஆம் தேதி ஆகி போச்சு. எத்தனை வழக்கோட நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். எனக்கு எங்க இதுல எங்க கூட இருக்க தம்பி மேல ஒரு வழக்கு ஆகி போச்சு. நம்ம ஆளு எல்லாம் நீங்க பாய்காட் பண்ணிட்டு இருக்கீங்க, போட்டா ஒண்ணுமே இல்லாத ஒரு அரசியல் வழக்கு தூக்கி கொண்டு போய் பாளையங்கோட்டையில போட்டாங்க. எடுக்கலாம்னு வாய்ப்பு இருக்கிற வழக்கறிஞர் இன்னைக்கு மனு போட்ட தூக்கி தம்பி அப்படிங்கிற அங்க ஒண்ணுமே பண்ண முடியல. வேற வழியே இல்லாம 6-7 நாள் கழிச்சு பாருங்க, நம்ம சட்டத்துல என்ன ஓட்டம் இருக்குன்னு நம்ம தேடுவோம், அது மாதிரியே தேடி வேற ஒரு இடத்துல இருந்து நம்ம பாய்காட் பண்ணாத ஒரு நீதிமன்றத்தை பிடிச்சி அங்கிருந்து ஒரு வழக்கறிஞரை இணையவழியில கொண்டு வந்து போட்டு எடுக்க வேண்டியிருக்குன்னா சாதாரண பொதுமக்களோட நிலை என்ன? வெறும் ஒரு சாதாரண கேசுக்குள்ள போனவன் 7 நாள் 8 நாள் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? யோசிச்சு பாருங்க. அப்ப பாதிக்கப்படுற பாமர மக்களின் நிலையிலிருந்து இந்த உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிச்சிருந்தாதான் இது சரியா வந்து நிற்கும். இது எல்லாவற்றையும் விட வழக்கறிஞர்கள் நீங்க இந்த பாதிப்பு எப்படி பாக்குறீங்களோ இல்லையோ, நான் பாக்குறது என்னன்னா, இது ஒரு கார்பரேட். இந்த இ-பைலிங் முறை, இணையவழி பயன்பாடு என்பது கார்பரேட் முறை நாளைக்கு உள்ள வந்துடும். இன்னைக்கெல்லாம் நீங்க வழக்கறிஞர் இங்க இருக்கிறீங்க, இப்ப நான் ஒரு வழக்கறிஞர், நீங்க ஒரு வழக்கறிஞர் வச்சுக்கோ. நான் சென்னையில இருக்கேன், எனக்கு இந்த இங்க இருக்கக்கூடிய எங்க அண்ணன் சிவகுமாரன் சதீசனே தெரியுது, இந்த ஜெயரத்னா தெரியுது, ஐயா சோமசுந்தரம் அவங்களுக்கு தெரியுது. அப்படின்னா ஒரு வழக்கு அங்க தொடுத்துட்டு இந்த நீதிமன்றத்துல ஒரு வழக்கு எடுத்து அங்க இங்கிருந்து போட்டுட்டு, ஐயா நீங்க போய் அதை பாத்துக்கங்க, நான் முக்கியமான நேரத்துல மட்டும் வந்துடுறேன் அப்படின்னா நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். இது ஒரு தொழில்.
நம்ம வெல்ல முடியாத வழக்கறிஞர் எனக்கான பயணத்தில் அங்கிருந்து போட்டு வந்து இந்த நீதிமன்றத்தில் நீங்க 18 நீதிமன்றம் இருக்கு செல்வத்தில் நீதிமன்றத்துக்குள்ள மாவட்ட நீதிமன்றம் 6 இருக்குது, மற்ற 12 சேர்த்து 18 நீதிமன்றம் இருக்கு. நான் ஒரு சின்ன வழக்குக்காக ஒரு மனு போடுறதா நான் சென்னையில இருந்து வர முடியாது. அப்ப எங்க ஐயாட்ட இருந்து போன் பண்ணி சொன்னா அதுக்கான தொகையை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு வேலை வாய்ப்பு தான். இவர் சென்னையில இருந்தா என்ன தொடர்பு பண்றாரு, இனி அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இந்த இணைய வழி கட்டாயமாகி செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கார்பரேட் ஆபீஸ் உருவாயிரும். இந்த வழக்கறிஞர்னா சுயதொழில் ஒண்ணு இருக்கு, அதுல ஒளிஞ்சு போயிடும். நீங்க சம்பளத்துக்கு கூலியா மாற வேண்டியிருக்கும். எப்படி விவசாய தொழிலாளர்கள் கூலியா மாறினாங்களா நாட்டுல, வேளாண்மை செய்யறவங்க கூலியா மாறினானோ, நெசவு செய்யறவங்க கூலியா மாறினானோ, அப்படி எல்லா தொழிலும் கூலியா மாறின மாதிரி வழக்கறிஞர் கூலிக்கு 10,000க்கும் 5,000க்கும் 15,000க்கும் போட்டி நடக்கும். எந்த ஆபீஸ்ல போனா கார்பரேட் ஆபீஸ், இணையதளம் எங்கனாலும் இருக்கும், அவன் எல்லா வசதியும் இருக்கும், எல்லாம் வச்சிருப்பான். சம்பளத்துக்கு மட்டும் 10,000க்கு வர்றேன், நீ வரணும் இன்னொருத்தர் வர்ற நீ வரல. ஏன்னா இன்னைக்கு எல்லா படிப்பும் தெருவில் வந்து கிடக்குது. எல்லா படிப்பும். ஒரு காலத்துல பொறியாளர் அப்படின்னா ரொம்ப பெருமையா பார்த்தாங்க, இப்ப நாய் மாதிரியே பாக்குறாங்க. ஏன்னா வீட்டுக்கு 4 நாய் இருக்கு மாதிரி 4 இன்ஜினியர் இருக்காங்க. அப்படிதான் நர்சிங் படிப்பு போச்சு, ஆசிரியர் படிப்பு போச்சு. இப்படி ஒரு ஒரு படிப்பா வந்து இப்ப வழக்கறிஞர் படிப்பு அப்படிதான் வந்து நிக்க போகுது. எல்லாரும் வழக்கறிஞர் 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 கேட்ட ஆந்திரால படிச்சு அங்க படிச்ச, அப்ப நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கான பொருளாதாரமே வேணும்ல, மூலதனம் வேணும்ல. அந்த மூலதனத்தை ஈட்டுகிற தொழிலாளர் இது வந்து அப்படியே கார்பரேட் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நம்ம பெரிய சிக்கல்ல மாட்டக்கூடிய சூழல் உருவாயிடும். அப்ப இதை உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிகள் கவனத்தில் கொள்ளணும். ஒரு செயல்பாட்டை நடைமுறைப்படுத்துகிற போது அது மக்களுக்கு எவ்வளவு தூரம் பயன்பாடா இருக்கோ, இல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த துறைக்கு எவ்வளவு தூரம் அது லாபகரமா இருக்குன்னு தான் பார்க்கணும் ஒழிய அது சிரமத்துல கொண்டு போய் நிப்பாட்டி விடக்கூடாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. அதை நோக்கி தான் இந்த ஆர்ப்பாட்டம் அமையுது அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி முழு ஒத்துழைப்பு தரும். கட்டாயம் இந்த உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதை பரிசீலிக்கணும். இல்ல இந்த வழக்கறிஞர் சங்கங்களோடும் அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்களோடும் பேசி பாருங்க, இதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது, இதை எதிர்கொள்வதில் என்ன நடைமுறை சிக்கல்? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு சிவில் கேஸ்ல வழக்கறிஞர் ஒருத்தர் அபராதம் கட்டணும், 100 ரூபாய் 200 ரூபாய் பிரச்சனை கட்டிக்கிட்டே இருப்பீங்க, இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், டப்புன்னு கறந்து போயிடும், முடிஞ்சு. அந்த 100 ரூபாய் கெட்டதும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அது பின்னாடி வரதா இருக்கட்டும். வெறும் 100 ரூபாய் பிரச்சனை இல்லை, ஒரு ஃபைன் 30,000 ரூபாய் கட்டுறோம். கட்டி பாதி உள்ள பணத்தை எடுத்துட்டு அது அப்படியே சுத்தி கேன்சல் ஆயிடுச்சுன்னா உங்க அக்கௌண்ட்ல 30 ரூபாய்க்கு மேல இல்லைன்னா திருப்பி உடனே நீதிமன்றத்தில் எப்படி கட்ட முடியும்? அந்த அந்த வழக்கறிஞர் அங்க இருக்கக்கூடிய அவரோட வழக்காரருக்கு எப்படி பதில் சொல்லுவாரு? அப்ப அதுல பாதிக்கப்படுறது பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த வழக்கறிஞர் பணமும் திருப்பி எவ்வளவு நாள் கழிச்சு வருதுன்னு காத்திருக்கணும். அப்ப இதுல நடைமுறை நிறைய சிக்கல்கள் இருக்குது. அந்த நடைமுறை சிக்கல்களை உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் சீர்தூக்கி பார்த்து இந்த இணையவழி பயன்பாடை கொண்டு வாங்க, ஆனா முறைப்படுத்தி சரிப்படுத்தி இதுல வழக்கறிஞர்களுக்கோ பொதுமக்களுக்கோ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எல்லோரும் பயன்படுத்த முடியும், எளிதாக இலகுவாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற சூழல் உருவான பிறகு இதை பயன்படுத்துவதற்கு அனுமதி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.